காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில வெங்கட்ராமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைணவர், அவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு சம்பவத்தை நான் சிந்திக்க இருக்கிறேன். ஆதிசங்கரர் ஆறு வழி பாதையை உண்டாக்கினதிலே ஒரு பாதை வைணவம். சைவம், வைணவம், கௌமாரம், காணாபத்தியம், சாக்தம், சௌரம் அப்படின்னு ஆறு வழி. அதிலே சைவத்துக்கு சிவபெருமான், சாக்தத்துக்கு அம்பாள், வைஷ்ணவத்துக்கு பெருமாள். இந்த வழிகளிலே செல்லுகின்றவர்கள் தங்களுடைய பிரதான தெய்வமாக இந்த வழிக்குரிய தெய்வங்களைத்தான் கருதுவார்கள். இதில் ஒரு படி மேலே போய் சிவனை வணங்குகின்றவர்கள் சிவனை தவிர வேறு எவரையும் வணங்க மாட்டோம் என்று வீர சைவர்களாக திகழ்வார்கள். அதே போல வைஷ்ணவத்திலேயும் பெருமாளே எல்லாம், பெருமாளுக்கு மிஞ்சி எதுவுமே இல்லை என்று சொல்லி வீர வைஷ்ணவர்களாக திகழ்வார்கள். இப்படி வீர வைஷ்ணவர்களாக வீர சைவர்களாக திகழ்கின்றவர்களும் உண்டு. அதே சந்தர்ப்பத்திலே மற்ற எல்லோரையும் மதித்து மற்றவர்களிடம் இருக்கக்கூடிய சிறப்புகளை எடுத்துக்கொண்டு அதே சந்தர்ப்பத்திலே தன் வழியிலே இருந்து விலகாமல் நடக்கின்ற மிதமான போக்கு கொண்டவர்களும் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு மிதமான போக்கு கொண்டவர் தான் வெங்கட்ராமன். இவரை பற்றி சொல்லும் பொழுதே வைஷ்ணவ வெங்கட்ராமன் என்றுதான் இவர் குறிப்பிடப்படுகிறார். இவரை பொறுத்த மட்டிலே இவர் நம்முடைய பெரியவரை அந்த மகாவிஷ்ணுவாக பெருமாளாகவே இவர் பார்க்கிறார். அவர்கிட்ட போய் கேட்டால் என்ன சொல்லுவார்னா, என் வரையிலே பெருமாளும் பெரியவரும் ஒருவரே அப்படின்னு சொல்லுவார். ஆனால் பெரியவருடைய சித்தாந்தம் அத்வைதம். பெரியவருடைய வழிபாட்டுக்குரிய தெய்வம் சந்திரமௌலீஸ்வரர், காமாட்சி அம்மன். இருந்தாலும் பெரியவர் ஸ்மார்த்த வழியிலே பெருமாளையும் சரி மற்ற ஏனைய தெய்வங்களையும் சரி அவர் வந்து தூஷித்ததில்லை. அவர் வந்து எல்லோரும் ஒருவரே, ஒரு தெய்வம்தான் பலவாக இருக்கிறது, நாம் தான் பேதம் கொண்டு பிரித்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி அவர் வந்து எல்லோரிடத்திலும் நல்ல இணக்கம் காட்டியவர். இன்னும் சொல்லப்போனால் மதம் கடந்து அவர் வந்து கிறிஸ்துவர்களையும் சரி இஸ்லாமியர்களையும் சரி நேசித்தவர். அதற்கெல்லாம் நிறைய உதாரணங்கள் அவருடைய வாழ்க்கையில காண கிடைக்கிறது. அதாவது தினந்தோறும் அவர் பூஜிக்கின்ற நேரத்தில் மடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மசூதியிலே தொழுகை நடக்கும். தொழுகையின் பொழுது ஓதுவார்கள். அது ஊர் முழுக்க கேட்கும். அது அவர்களுக்கான உருது மொழியிலே ஆனது.
அது மற்றவர்களுக்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடும். அதை பற்றி பெரியவரிடம் கேட்கும் பொழுது அவர் சொல்றார், அது எனக்கு தெரியாத மொழியாக இருக்கலாம், ஆனால் அது எதற்காக நிகழ்த்தப்படுகிறது? அவர்கள் இறைவனை நினைத்து அதை செய்கிறார்கள் அப்படின்னும் பொழுது அது இறைவனுக்கான ஒரு துதி. அது எப்படி எனக்கு வந்து இடைஞ்சலாக இருக்கும்? ஆகையினாலே அதையெல்லாம் தடை செய்ய வேண்டாம், அவர்கள் அவர்களுடைய வழியிலே அழகாக செல்லட்டும் அப்படின்னு சொன்னவர். அதே போல கிறிஸ்துவ மதத்திலிருந்து மதம் மாறி இந்து மதத்திற்கு சேர வந்த ஒருவரை அழைத்து அவரிடம் இப்படியெல்லாம் வழி மாறி வருவது அப்படிங்கிறது தப்பு, உன்னுடைய முன்னோர்கள் சென்ற வழியிலே செல்வதுதான் சரி. இயேசுநாதரும் அன்பை போதித்தவர் தானே, எந்த மதமும் வந்து பொய் சொல் என்று சொன்னதில்லை, திருடு என்று சொன்னதில்லை, அம்மாவை மதிக்காதே அப்பாவை மதிக்காதே என்றெல்லாம் சொன்னதில்லை. அறக்கருத்துக்களைத்தான் எல்லா மதமுமே சொல்லுகிறது. ஆகையினாலே அவரவர்கள் அவரவர்கள் வழியிலே எந்த விதமான குந்தகமும் இல்லாமல் நடப்பதுதான் சரி என்று தான் உணர்ந்து தான் அதுபோல் நடந்து கொண்டு பிறரையும் நடக்கச் செய்தவர். அதனால அவர்கிட்ட போகின்ற யாருக்குமே எந்த விதமான நெருடலும் கிடையாது. இவைகளையெல்லாம் கடந்து பெரியவர் வந்து தன்னை ஒரு பொதுவானவராகவும் அவர் தன் வாழ்க்கையில வைத்து கொண்டார். அதனாலதான் வெங்கட்ராமன் என்ன சொல்றார் அப்படின்னு சொன்னாக்கா, பெருமாளும் பெரியவரும் என்னை பொறுத்த மட்டில் ஒருவரே அப்படின்னு பேர். இந்த பேரை வைத்தது கூட பெரியவர் தான். ஒரு முறை வெங்கட்ராமன் அவர்கள் காசி யாத்திரை செய்கிறார். பொதுவாக காசிக்கு போய்விட்டு வருகின்றவர்கள் அங்கிருந்து கங்காஜலம், கருப்பு கயிறு மற்றும் கோவில் பிரசாதங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வந்து தங்களுடைய உறவினர்களுக்கு தருவார்கள். இப்போ நாம் கூட ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் பிரசாதத்தை மற்றவர்களுக்கு தருவோம். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அந்த வகையிலே வெங்கட்ராமன் அவர்கள் கூட காசிக்கு போயிட்டு கங்கா ஜலத்தை எடுத்துக்கொண்டு வருகிறார். கங்கை ஜலம் மிகப்பெரிய சிறப்பு கொண்டது. கங்கை ஜலத்தை தலையில் தெளித்துக் கொள்வது என்பது குளிப்பதற்கு சமம். கங்கையிலே குளித்தால் பாவங்கள் போகும் அப்படின்னு நம்ம சாஸ்திரம் சொல்லுகிறது. அதனாலே தீபாவளி அன்றைக்கு கங்கா ஜலத்தை நாம் எல்லோருமே நாம் குளிக்கின்ற நீரிலே சேர்த்து குளிக்கிறோம். காசிக்கு சென்று வருகின்றவர்களிடம் நாம் கேட்பதும் கூட கங்கா ஜலத்தை தான். அந்த வகையில் இவரும் கங்கா ஜலத்தை கொண்டு வருகிறார். அதை தன்னுடைய தாயிடம் கொடுத்து அம்மாவிடம் முதல்ல சேவிக்கிறார். அப்பொழுது வெங்கட்ராமனுடைய தாயார் என்ன சொல்றாருனாக்கா, நிறைய வாங்கிட்டு வந்திருக்க, எனக்கு ஒன்று போரும், இதுல இன்னொன்னை கொண்டு போய் உனக்கு ரொம்ப பிடிச்ச பெரியவா அவருக்கு கொடு, அவர் இப்போ இங்கே தான் இருக்கார், கங்கா ஜலம்னா அவருக்கு ரொம்ப இஷ்டம், ஆகையினால இதை அவர்கிட்ட கொண்டு போய் கொடு, நமக்கும் புண்ணியம் அப்படின்னு சொல்லி இதை அவர்கிட்ட சேர்த்துடு அப்படிங்கிறார். நீ அப்படி சேர்க்கணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அது மட்டுமல்ல, அவர் இதால் குளிச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறார். அந்த சந்தர்ப்பத்தில் பெரியவர் அவர்கள் கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஹம்பி அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் தங்கியிருந்தார். அன்றைக்கு அமாவாசை. வெங்கட்ராமன் அவர்கள் அந்த கங்காஜல செம்போடு பெரியவர் முன்னால் போய் நிற்கிறார், வணங்குகிறார். பெரியவரும் விசாரிக்கிறார். கையில் இருக்கக்கூடிய செம்பை பார்த்தே காசிக்கு போனியா அப்படின்னு கேட்கிறார். ஆமாம் என்று சொல்லி அந்த செம்பை அவர் வசம் ஒப்படைக்கிறார். செம்பும் சேர்ந்தது. எப்போவுமே பெரியவர் தன்கிட்ட வர்றதையெல்லாம் அப்படி எடுத்து தன் பக்கத்தில் வச்சுப்பார். இவருக்கு அம்மா இந்த மாதிரி இதில் நீங்கள் குளிக்கணும், உங்களை கங்கையில் குளிக்க வைத்த புண்ணியம் தனக்கு வேண்டும் என்று அம்மா ஆசைப்பட்டு சொல்லி இருக்கிறாள் அப்படிங்கிறத சொல்லணும், அது நடக்கணும் அப்படின்னு விருப்பம். ஆனால் அதை சொல்வதற்குள் அன்றைக்கு ஆந்திர மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்த சென்னாரெட்டி, அதற்கு பிறகு இளவரசர் சார்லஸ், இவர்களெல்லாம் அன்றைக்கு பெரியவரை பார்ப்பதற்காக வந்திருக்கிறார்கள். அதனால அவர்களோடு சேர்ந்து வந்தவர்களுடைய ஒரு பெரிய கூட்டம். அவர்கள் நிறைய பழம் பூ இவைகளெல்லாம் கொண்டு வந்ததுல அந்த செம்பு எங்க போச்சுன்னே தெரியல. இவருக்கா என்னடா அது இப்படி ஆயிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வருத்தம். ஆனால் அது அங்கதான் இருக்கு. ஆனா இவர் கண்ணில் படலை. வெங்கட்ராமன் ரொம்ப வருத்தப்படுறார். என்னன்னா, அமாவாசை அன்னைக்கு குளியல் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அந்த அமாவாசை திதி போனதுக்கு பிறகு அதுல இல்லையே, நாளும் கிழமையும் ஒரு நல்ல விதத்துல நடக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப வருத்தப்பட்டு கொண்டு நிற்கிறார். திடீர்னு பெரியவர் என்ன பண்ணார்னா, அந்த சந்திப்பெல்லாம் முடிந்த நிலையில ஹம்பியிலே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய துங்கபத்திரை ஆறு நோக்கி நடக்கிறார். உடனே வெங்கட்ராமனும் பின்னாடியே போறார் எல்லா சீடர்களோடும் சேர்ந்து. வாஸ்தவத்தில் அந்த மத்தியானம் மூணு இருபத்தி ரெண்டுக்கு தான் திதி. பெரியவர் வந்து சீடர்களிடம் பேசுவதில் தெரிகிறது. அதாவது அமாவாசை திதிக்கு ஒரு கணக்கு இருக்கு. அன்னைக்கு மதியம் மூணு இருபத்தி ரெண்டு வரையில் அந்த திதி இருக்கு, அதுக்கப்புறம் அது கிடையாது. ஆகையினால இவர் வேகமா போறார். போனவர் அங்க என்ன பண்றாருன்னா, பெரியவருக்கு ஜலம் தந்தது மட்டுமன்றி தானும் உடன் சேர்ந்து அவரோட குளிக்கணும் அப்படிங்கிறதும் இவருக்கு விருப்பம். அதற்கு ஏற்ப அங்க போனவர் என்ன பண்ணார்னா, அதை அவர்கிட்ட கேட்கிறார், எங்க அந்த ஜலம் கொண்டு வா அப்படின்னு சொல்லி அதை எடுத்து விட்டுக் கொள்கிறார். அந்த துங்கபத்ரை ஆற்றிலே அவர் விட்டுக்கொண்டு குளிக்கும் பொழுது அவரோடு சேர்ந்து வெங்கட்ராமன் அவர்களும் குளிக்கிறார். அவர் சொல்லாமலே அவருடைய விருப்பத்தை பெரியவர் அவர்கள் நிறைவேற்றினார். இதை வெங்கட்ராமன் அவர்கள் தன்னுடைய பதிவிலே வெளியிட்டிருக்கிறார். இதன் மூலமாக கங்கை ஜலத்தினுடைய சிறப்பு, பெரியவருடைய தூரதிருஷ்டி இவைகள் எல்லாமும் நமக்கு தெரிய வருகிறது அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.